எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நாம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல புதுசா ஒரு கதை பார்க்கலாம். நாம இன்னிலிருந்து பார்க்க போற கதையினுடைய பெயர் தீராத பல ஆசைகள். தீராத பல ஆசைகள்ல வரக்கூடிய பெயர், நிகழ்வு, கதை, கதாபாத்திரம், அதுல சொல்லியிருக்கப்படக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் வெறும் கற்பனையானவையே. இது ஒரு பொழுதுபோக்குக்காக எழுதப்பட்ட கற்பனையான கதையாகும். யாரையும் எதற்காகவும் மையப்படுத்தி எழுதப்பட்டது கிடையாது. தீராத பல ஆசைகள் கதை முழுக்க முழுக்க பொழுதுபோக்குக்காக எழுதப்பட்ட கற்பனையான கதையாகும். நைட்டு பதினொன்றரை மணி. ஆட்கள் நடமாட்டமே இல்லாத அந்த காட்டுக்குள்ள எங்க பார்த்தாலும் ஒரே அமைதியா இருக்குது. மரங்கள் ஆடுறதுமே அங்கங்க பறவைகள் கத்துறதுமே இன்னும் அந்த காட்டுக்கே உரித்தான சத்தங்கள் மட்டுமே கேட்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒரே ஒரு குரல் மட்டும் அப்படியே அலற ஆரம்பிக்குது. தயவு செஞ்சு என்னை விட்டுரு, என்னை எதுவும் பண்ணிடாத, நான் எந்த தப்புமே பண்ணல, என்னையே இப்படி பண்ற? அந்த ஆணினுடைய சத்தம் மட்டும் அந்த காட்டுக்குள்ள அப்படி அதிருது. ஒரு சின்ன தண்ணி ஊத்தி வைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பேரல், அந்தக்குள்ள ஆளை நிக்க வச்சு அந்த ஆளினுடைய கைகள் அந்த இடத்துல கட்டப்பட்டிருக்குது. அந்த பேரலோட சேர்த்து அந்த ஆணுடைய கையில் கட்டப்பட்டு அந்த ஆள் அந்த தண்ணி தொட்டிக்குள்ள பாதியில நிக்க வச்சிட்டு இருக்கிறாரு. உள்ளுக்குள்ள எதுவுமே இல்ல, தள்ளி விட்டோம்னா உருண்டு ஓடுற மாதிரி. ஆனா தப்பிக்கிறதுக்கான வழிகள் கிடையாது. கண்ணுக்கு முன்னாடி தன்னோட பைக் நிக்க, பைக்குக்கு ஒரே கீழே தன்னோட மனைவி இறந்து கிடக்க, அதை பார்க்க பார்க்க அவருக்கு அழுகையா வருது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, ரெண்டு பேத்து கல்யாணம் ஆகி இப்பதான் ஒரு மூணு மாசம் ஆகுது. சினிமாக்கு போயிட்டு வந்தவங்களை பிடிச்சு வச்சுக்கிட்டு இப்படி கொடுமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவங்க மேல அப்படி என்னதான் கோவம்னு தெரியல. அப்படி ஒரு சித்திரவதை. கரெக்டா அந்த ஆள் ஆப்போசிட்ல தன்னை உடல் முழுக்க எல்லா விதமான மறைவுகளையும் போட்டுக்கிட்டு தப்பு பண்ண போறோம், தடைய மாட்டிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறானா என்னன்னு தெரியல. கையில கிளவுஸ் தான், தலையில கிளவுஸ் தான், உடம்பெல்லாம் இருக்கக்கூடிய இடமெல்லாம் மறைக்கப்பட்டிருக்குது. ஆனா தன்னோட இடது கையில ஒரு சின்ன பேப்பரை வச்சு அந்த பேப்பரை பாக்குறான். தான் கையில வச்சிருக்கக்கூடிய ஒரு குச்சியை பாக்குறான். திரும்பி பார்த்து ஒரே ஒரு முறை அந்த பொண்ணு இறண்டாளான்னு செக் பண்ணிட்டு அந்த தொட்டிக்குள்ள உட்கார வச்சிருக்கக்கூடிய அந்த ஆள் பக்கமா வரான். அந்த ஆள் பக்கமா வந்து தான் கையில வச்சிருக்கக்கூடிய ஒரு பேப்பரை பார்த்துட்டு அந்த ஆளை பாக்குறான். இப்போ அந்த குச்சியை கீழே போட்டுட்டு கொஞ்ச தூரம் பின்னாடி போய் கையில ஒரு கேன் எடுத்துட்டு வரான். அந்த கேனை எடுத்துட்டு வந்து அந்த பேனருக்குள்ள உட்காந்துருக்கக்கூடிய ஆள் மேல ஊத்துறான். அது பெட்ரோல் வாசனை அந்த ஆளுக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பெட்ரோல் வாசம் அடிச்ச உடனே அந்த ஆளு, ஏ வேண்டாம், என்னை எதுவுமே பண்ணாத, தயவு செஞ்சு என்னை விட்டுரு, நான் எதுவுமே பண்ணல, நான் நான் எந்த தப்புமே பண்ணல, அநியாயமா என் பொண்டாட்டி கொன்னுட்டேன், நான் வெளில போய் யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லவே மாட்டேன், என்னை தயவு செஞ்சு விட்டுரு அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த பெட்ரோலை அந்த ஆளினுடைய ஒரு சில பாகங்கள்ல மட்டும் ஊத்துறான். ஊத்திட்டு சடனா தீக்குச்சி எடுத்து தீக்குச்சியை பத்தி அந்த பேரல்குள்ள போட்டுறான். அது போட்ட உடனே கபகபன்னு எரிய ஆரம்பிக்குது. எரிஞ்ச உடனே அதை தான் காலால எட்டி உதைக்க அது உருண்டுட்டு போய் ஒரு தண்ணி இருக்கக்கூடிய சின்ன குளத்துக்குள்ள தொப்புன்னு விழுந்துருது. அதுல அந்த பேரல் பாதி அளவுக்கு மட்டும்தான் நனைய மாட்டிருக்குது.
அது விழுந்த உடனே உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆளு கொஞ்சம் கொஞ்சமா துடித்தடிச்சு ரொம்பவே அலறல் சத்தத்தோட கொஞ்ச நேரத்துல மெல்ல மெல்ல இறக்க ஆரம்பிக்கிறான். கான்ஸ்டபிள் போனை கீழே வச்சுட்டு அலற ஆரம்பிக்கிறாரு. வேக வேகமா எந்திரிச்சு தூங்கிட்டு இருக்கிற எல்லாரையுமே தட்டி எழுப்புறாரு. என்ன ஏட்டையா சும்மா நொய்யி நொய்யின்னு நைட் டியூட்டி பார்க்க கூட விட மாட்டீங்களா? டே படுவாவிகளா, மணி ஆறு மணிக்கு மேல ஆயிடுச்சுடா, ஒரு பெரிய கேஸ் ஒண்ணு வந்திருக்குது, எந்திரிங்கடா. நைட் அப்பவே ரவுண்ட்ஸ் போய் தொலைங்கன்னு சொன்னேன், எவனாவது கேட்டீங்களா? அந்த காட்டுக்குள்ள அரையும் குறையுமா எரிஞ்சு போன பொணம் ஒண்ணு ஒரு பேரல்ல அங்க இருக்கக்கூடிய சின்ன குளத்துல கிடக்குதாமா, எந்திரிச்சு வந்து தொலைங்கடா. ஊர்க்காரங்க முச்சோடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரக்குள்ள நாம போய் ஆகணும். இன்ஸ்பெக்டருக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிருவாரு. சொன்ன அடுத்த நிமிஷம் டேபிள்ல தூங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ரெண்டு கான்ஸ்டபிள் வேகமா எந்திரிச்சு அங்க இருக்கக்கூடிய சீனியர் கான்ஸ்டபிளை பார்க்க அவரு தன்னோட துணி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. என்ன ஏட்டையா மணி ஆறரை தானே ஆகுது, எங்க கிளம்பிட்டீங்க? ஏண்டா இவ்வளவு நான் கத்துனது உன் காதுல விழுகவே இல்லையா? விழுந்துச்சு, குளிக்கல, எதுவுமே பண்ணல, என்ன பண்றது? ஆஹ் அந்த காடு ரொம்ப ஆபத்தான ஏரியா, அந்த காட்டு பக்கம் யாரும் போகாம பாத்துக்கணும். நைட் டியூட்டி இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் அந்த ஏரியாவுக்கு போய் ரவுண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் வந்தனாலுன்னு சொல்லிட்டு இருக்காரு, ஞாபகம் இருக்கா? ஆமா ஏட்டையா, ஆனா அந்த இடமே ரொம்ப பயங்கரமா இருக்கு, அதனாலதான் அங்க போறதுக்கு. இடையே நேத்து நைட்டு ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்துருச்சு, ஊர்க்காரங்களா ஃபோன் பண்றாங்க, சீக்கிரமா நம்ம இடத்துக்கு போகல கண்டிப்பா பெரிய பிரச்சனையில மாட்டிக்குவோம், சீக்கிரமா வாங்க போலாம் அப்படின்னு சொல்லவே குளிக்காம எதுவுமே பண்ணாம வாயை மட்டும் கொப்பளிச்சுட்டு மூஞ்சியை தொடச்சுக்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க ஊர்க்காரங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் நிக்க அவங்க பக்கத்துல போன ஏட்டையா, என்னங்க கூட்டம் போட்டுட்டு இருக்கீங்க, கிளம்புங்க. ஏட்டையா நாங்கெல்லாம் ஒண்ணும் கூட்டம் போட கிடையாது, வாங்க வந்து பாருங்க, இந்த காட்டுக்குள்ள அடிக்கடி இந்த மாதிரி கொலை கொலை நடக்குதுன்னு சொன்னா நீங்க கேக்குறீங்களா என்ன? இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம் நடந்து கிடக்குது அப்படின்னு. இந்த பையன் பக்கத்தூர் பையன், பக்கத்து ஊருக்காரனுக்கும் எங்க ஊருக்காரனுக்கும் ஏற்கனவே ஆகாது. இந்த பையன் எங்க ஊர்ல வந்து இப்படி செத்து கிடக்குறான், எவன் கொன்னான்னு தெரியல. அந்த பையனோட பொஞ்சாதி பாருங்க அந்த இடத்துல எப்படி செத்து கிடக்குது அப்படின்னு. எப்படியோ பெரிய பிரச்சனை வரதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே ஏட்டையாவுக்கு என்ன பண்றேன்னே தெரியல. இப்ப மட்டும் இத இன்ஸ்பெக்டர்கிட்ட சொன்னோம்னா இன்ஸ்பெக்டர் உண்டுலேன்னு பண்ணிருவாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தன்னோட பாக்கெட்ல இருந்து போனை எடுக்கிறாரு. கான்ஸ்டபிள் முருகன் கிட்ட வந்த கதிரவன், ஐயோ எதுக்குங்க என் போன் எடுக்கிறீங்க, இன்ஸ்பெக்டருக்கு சொல்ல வேணாமா? ஐயோ இன்ஸ்பெக்டருக்கு முதல்ல சொல்ல வேண்டாம், எஸ்ஐக்கு முதல்ல சொல்லுங்க, எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லட்டும். ம் நேற்று ரவுண்ட்ஸ் நீ தானே போகணும். ஆமாங்க ஐயா. ஆஹ் அதான்டா உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. போனை எடுத்து இன்ஸ்பெக்டர் சிவத்துக்கு போன் பண்ண போனவரு டக்குன்னு அதை எஸ்ஐ பாலாக்கு போடுறாரு. எஸ்ஐ பாலா போனை எடுத்த உடனே, சொல்லுங்கண்ணே. தம்பி ஒரு விஷயமாயிருச்சு. என்னாச்சுண்ணே? அது அந்த தம்பி இந்த காடு இருக்குல்லங்க தம்பி. எந்த காடு தம்பி? அதாங்க தம்பி அந்த காடு. சொல்லுங்கண்ணே, நம்ம ஊர்ல பிரச்சனை வரக்கூடிய ஒரே இடம் அந்த காடு தான். என்னன்னு சொல்லுங்க, யாரு என்ன பண்ணாங்க?
போன வாரம் ஒரு ஆட்டை அடிச்சு போட்டாங்க, மாட்டை அடிச்சு போட்டாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு ஆள்கிட்ட வந்து நகையை பொறிச்சிட்டு போனாங்க. நைட் அதனால தான் டியூட்டி போக சொல்லுச்சு. இப்ப யாரு என்ன ஆனாங்க? தம்பி, இத்தனை நாள் வரைக்கும் அந்த இடத்துல திருட்டு அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு பெரிய கொலை நடந்திருக்கு தம்பி. கொலையா? என்ன சொல்றீங்க தம்பி? நேர்ல வந்தீங்கன்னா தான் பார்க்க முடியும். இது கொஞ்சம் சீரியஸ் விஷயமா இருக்குது. இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்னீங்களா? இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்ல தம்பி. நேற்று நைட் யார் ரவுண்ட்ஸ் போகணும்? அது பக்கத்துல இருக்கக்கூடிய கதிரவனை பார்த்துட்டு, கதிரவன் போகணும் என்னென்ன இன்ஸ்பெக்டர் தான் எத்தனை வாட்டி வார்ன் பண்ணாரு. போன வாரம் நடந்த ஒரு இன்சிடென்ட் கூட கண்டபடி பிடிச்சி பேசினாரு. அதனாலதான் எனக்கு ஃபோன் பண்ணீங்களாக்கோ? தம்பி எப்படியா சொல்லி கூட்டிட்டு வாங்க தம்பி. சொன்னதுக்கு அப்புறமா எஸ்ஐ பாலா போனை வச்சுட்டு கரெக்டா ஒரு ஒன் ஹவர் கிளம்பிச்சு ஜீப்ல இன்ஸ்பெக்டர் சிவத்தோட அந்த இடத்துக்கு வராங்க. இன்ஸ்பெக்டர் சிவம் இறங்கும் பொழுதே அங்க இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் கதிரவனையும் முருகனையும் பார்த்து செம்ம டென்ஷனா வராரு. பக்கத்துல வந்த உடனே, எதுக்கு ஸ்டேஷன்ல நைட் டியூட்டி பாக்குறீங்க, என்னமோ பாத்துக்குவீங்க அப்படி இப்படின்னு சொன்னீங்க? கதிரவன் பக்கத்துல வந்த கதிரவன் ஒரு சல்யூட் அடிச்சு, சார் நேத்து என்ன ரவுண்ட்ஸ் போகவே இல்லையா? சார் அது பயமா இருந்துச்சு சார். சூப்பருங்க, போலீஸ்காரன் பயப்பட்டானா ஊர் அவ்வளவுதான். நம்மளோட டியூட்டியே ஊரை காப்பாத்துறது தாங்க. சின்ன சின்ன விஷயம் நடக்கும் பொழுது நம்ம பார்த்திருந்தோம்னா இப்ப பெரிய விஷயம் ஆயிருந்திருக்கே ஆயிருந்திருக்காது. சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டு நிமிஷம் அவங்க திட்டிட்டு அங்கிருந்து மெல்ல மெல்ல அந்த குளத்துக்கு பக்கத்துல போறாரு. சொன்ன மாதிரி முக்காவாசி அளவுக்கு மட்டுமே எரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு உடம்பு, அது பாதி அளவுக்கு நனைஞ்சிருக்கு தண்ணியில. உயிர் அந்த வலினாலதான் துடிச்சு துடிச்சு போயிருக்குது அப்படிங்கிறது அந்த ஆளுடைய கண்களையுமே வாய் கையெல்லாம் பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. என்னதான் தீயில எரிஞ்சாலும் அந்த தீ அந்த கட்டை அவுக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு பொருள்னால அந்த கைகளையும் கால்களையும் கட்டை போட்டிருக்காங்க. அதை பார்த்த உடனே, யாருங்க இவரு, பேர் என்ன? சார் இவரு பேரு தனசேகரு, பொண்டாட்டி பேரு நிர்மலா, பக்கத்தூராமாங்க சார். ஸ்டேஷன் இதுக்குள்ளேயே வருது? இல்லைங்க சார், ஸ்டேஷன் இதுக்குள்ள வரல, ஆனா கொலை நம்ம இடத்துல. அதெல்லாம் எனக்கு தெரியும், விஷயத்த சொல்லுங்க. இல்ல சார், தனசேகர் நிர்மலாக்கு இப்பதான் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருக்குது. நேற்று சினிமாவுக்கு போயிட்டு வந்திருப்பாங்களாட்டு இருக்குங்க சார், யாரோ இப்படி பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணோட டெட் பாடி சார் அது அங்க இருக்குங்க சார். ஜிஹெச்சுக்கும் ஃபாரன்சிக் சொல்லிட்டீங்களா? சொல்லிட்டேன் சார், வந்துட்டு இருக்கிறாங்க. எப்ப சொன்னீங்க? ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. உங்களுக்கு எப்ப விஷயம் தெரியும்? ஆறரைக்கே தெரியும் சார். இதை கூட லேட்டாக தான் பண்ணுவீங்களா? நீங்க எதுவுமே கரெக்டாக பண்ண மாட்டீங்க. கதிரவனையும் முருகனையும் பார்த்து கத்துனவரு அங்க இருக்கக்கூடிய ஊர்க்காரங்க கிட்ட போய், இந்த பையனுடைய ஊர்க்காரங்க யாராவது இருக்கீங்களா சொன்ன உடனே பின்னாடி இருந்து ஒரு நாலஞ்சு பேர் முன்னாடி வந்து, நான் இங்க இருக்கோம் சார், எங்களுக்கு கண்டிப்பா இந்த ஊர்க்காரங்க மேலதான் சந்தேகம் இருக்குது. ஏற்கனவே அவனுக்கு எனக்கு ஆத்துக்கு போற தண்ணியில பிரச்சனை இருந்துச்சு. இதோ பத்தாத வரைக்கும் இந்த காட்டுல நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நாங்க தான் காரணம் சொல்லிட்டு இருந்தானுங்க. அதனால எங்க ஊர்க்காரனே ஒருத்தனை போட்டு தள்ளிட்டாங்களாட்டு இருக்கு சார். இங்க பாருங்க, அதெல்லாம் உங்களை நான் கேட்க வரல, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் சார். என்ன சார் தேவையில்லாத விஷயம்? நான் கேஸ் கொடுக்குறேன் சார்.
இந்தா இந்த பையன் தனசேகரமே இந்த புள்ள நிர்மலாவை செத்து போனதுக்கு காரணம் இந்த ஊர் காரணம் தான், கேஸ் எழுதிக்கிங்க சார் அப்படி சொன்ன அடுத்த நிமிஷம் சிவம் கோவமா பார்க்க டக்குன்னு முன்னாடி வந்த பாலா கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லினா முதல்ல உங்களுக்கு தான் கூட்டி கொண்டு போய் விசாரிப்போம், விசாரிக்க வரீங்களா அப்படின்னு சொன்னாலே அவங்க பின்னாடி போயிடுறாங்க. ஊர் பெரியவர் ஒருத்தர் முன்னாடி வந்து, தம்பி சொல்லுங்க தம்பி, இந்த ஊருக்கு பொதுவா நான் பதில் சொல்றேன், நான் இந்த ஊர்ல முக்கியமான ஆள் தான், இந்த பையனும் பிள்ளை உங்களுக்கு தெரியுமா? தெரியுங்க தம்பி, எங்க ஊர் தான். அந்த பையன் பேர் தனசேகர், அந்த புள்ள பேர் நிர்மலா. இப்பதான் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி நாங்கெல்லாம் சேர்ந்தான் முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வச்சோம். நாங்க வந்து நிச்சயம் பண்ண கல்யாணம் தான். அவங்க அப்பா ஒரு சலவை தொழிலாளி. அந்த பையன் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த பையனுமே சலவை தொழிலுக்கு தாங்க போயிட்டு இருக்கிறா. அப்படி நேற்று சினிமாவுக்கு போயிட்டு வந்ததா அவங்க அம்மா அப்பா சொல்லி நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க எல்லாம் ஊர்ல இந்த மாதிரி விஷயத்த கேள்விப்பட்டு பதறி போய் வந்துட்டு இருக்கிறாங்க தம்பி. விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த ஊருக்கார பெரியவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணாரு. ரெண்டு ஊருக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முதல்ல எங்கேயும் சொன்னாரு. நானும் ஊரை சேர்ந்த ஒரு நாலஞ்சு பேர் வந்து பார்த்துட்டு முடிவு எடுத்துக்கலான்னு வந்தோம். வந்து பார்த்தா பயந்தான் தம்பி. ஏதாவது முன்பகை ஏதாவது இல்லை தம்பி, அவன் உண்டா வேலையுண்டுன்னு இருப்பான். அப்படி எதுவும் முன்பகை இருக்கிற மாதிரி எதுவுமே தெரியல. சரிங்க ஐயா, வெயிட் பண்ணுங்க. அப்புறம் ரெண்டு ஊருக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இந்த கேஸ்க்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஒரு முடிவு எடுக்க முடியும். ஒருவேளை இது இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கான பிரச்சனை அப்படின்னா கூட நாம ஒரு கோர்ட்டுக்கு போய் தான் முடிவு பண்ண முடியுமே தவிர நீங்களா சண்டை கட்டி கூடாது. சொன்னதுக்கு அப்புறமா அவர் சரின்னு சொல்ல இந்த ஊருக்கார் பெரியவர்கிட்டையும் அந்த ஊருக்கார் பெரியவர்கிட்டையும் சமாதானப்படுத்தி பேசி வச்சுட்டு இருக்கிற அதே நேரத்துல அந்த தனசேகரோட அம்மா அப்பா அந்த பொண்ணோட அம்மா அப்பா எல்லாரும் பதறி அடிச்சுட்டு ஓடியாடுறாங்க. ரெண்டு ஊர்க்காரங்களுக்கு பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு பாக்குறதோட சேர்த்து ஃபாரன்சிக் ஆபீசரும் ஜிஹெச்ல இருந்து வேனும் வந்து நிக்கவே எஸ்ஐ பாலா வேகமா ஓடி போய் ஃபாரன்சிக் ஆபீசரை பார்த்து விஷயங்களை சொல்றாரு. ஃபாரன்சிக் ஆபீசர் ரெண்டு மூணு பேர் வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஜிஹெச்ல இருந்து வந்தவங்க டெட் பாடியை இன்ஸ்பெக்டர் சொன்னதுக்கு அப்புறமா எடுக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்த சுத்தி ஃபுல்லா ரெட் கலர் ரிப்பன் போடப்பட்டது. அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் தள்ளி தள்ளி வைக்கிறாங்க. ரெண்டு ஊர்க்காரங்களுக்குள்ளயும் எந்த பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரெண்டு ஊர்க்காரங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸா தள்ளி வைக்கிறாங்க. இடையில சிவம் இந்த விஷயத்தினோட சீரியஸ்னஸை புரிய வைக்கிறாரு. இங்க பாருங்க, இது ரொம்ப சீரியஸான விஷயம். அந்த பொண்ணை அடிச்சு கொண்டிருக்கிறாங்க, அந்த பையனை பாதி எரிச்சு தண்ணியில் தள்ளி விட்டுருக்குறாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ரெண்டு ஊர் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டீங்கன்னா யார் சம்மந்தப்படுறீங்களோ அவங்கள ஸ்டேஷன்ல கொண்டு வச்சு விசாரிக்க தவிர எங்களுக்கு வேற வழியே கிடையாது. உள்ளூர்காரையும் கூட தப்பு பண்ணியிருந்திருக்கலாம், வெளியூர்காரையும் கூட தப்பு பண்ணியிருந்திருக்கலாம். சிவம் எடுத்து சொன்னதுக்கு அப்புறமா ரெண்டு ஊர்க்காரங்களும் அமைதியாகிறாங்க. இந்த கேப்லயே ஃபாரன்சிக் ஆபீசர்ஸ் எல்லாரும் செக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இன்ஸ்பெக்டர் சிவத்துக்கிட்ட வந்து நிக்கிறாங்க. சார், ஏதாவது க்ளூ கிடைச்சிச்சா? ஏதாவது பண்ண முடியுமா? க்ளூ கிடைச்சிச்சான்னு பார்த்தா அந்த பொண்ணை ஒரே அடியில கொண்டிருக்கிறாங்க. அந்த பொண்ணோட உடம்புல எந்த விதமான சீண்டல்களும் கிடையாது, காயங்களும் கிடையாது. ஸோ மோட்டிவ் அந்த பொண்ணு மேல கிடையாது. இந்த மாதிரி நைட் நேரத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சினிமாவுக்கு போயிட்டு வரும் பொழுது நல்ல வயசு பொண்ணா இருந்து அப்படின்னா அவங்கள பாலியல் வன்கொடுமை செஞ்சு அவங்க ஹஸ்பண்டை கொல்றதை நான் பார்த்திருக்கேன். பட் இந்த பொண்ணு மேல எந்த விதமான கீறல்களும் கிடையாது. அந்த பொண்ணோட தலையில மட்டும் ஓங்கி அடிச்சதுல அவங்க இறந்திருக்காங்க. பட் அடிச்ச பொருள் அப்படி ஒன்றும் பெருசு கிடையாது. மேபி ஏதாவது மரக்கட்டையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா அந்த ஆணை மட்டும் பயங்கரமா கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த உள்ள உட்கார வச்சு அரண் முட்டி போட வச்சு அந்த பேரலுக்குள்ள அப்படியே நிக்க வச்சு கை கால்கள் ரெண்டையுமே நல்ல ஒரு இரும்பு கம்பியால ஓட்டை போட்டு அந்த கையையும் காலையும் அது கூட சேர்த்து கட்டி அதுக்கப்புறமா அது மேல பெட்ரோல் ஊத்திருக்காங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உடம்புல குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும் பெட்ரோலோட அளவு அதிகமாகவும் மற்ற இடங்கள்ல அங்கிருந்து பரவுனதும் தெரியுது. ஏன் அப்படி பண்ணிருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை ஊத்தும் போதுக்கு இது ஏதோ ஒரு ஆத்திரத்துல வேகமா, நோ நோ நோ, பர்டிகுலரா அந்த இடத்துல பெட்ரோலை எடுத்து வச்சு அதுக்கப்புறமா ஊத்துனதுக்கான அடையாளங்கள் இருக்குது. என்ன சொல்றீங்க, புரியல சார். இப்ப எப்படின்னா, கையில முட்டியில் நல்லா எரியணும் அப்படிங்கறக்காக அந்த முட்டி இடத்துல மட்டும் நல்லா முதல்ல கத்தியில சுரண்டிட்டு அது மேல பெட்ரோலையோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்த வச்சு அதை எரிய விட்டுருக்குறாங்க. அதனாலதான் இப்படி இருக்கு. கண்டிப்பா பெட்ரோல் தாங்கிறத வச்சு கண்டுபிடிச்சிட்டோம். பட் ஏன் இந்த மாதிரி குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வச்சாங்கன்னு சரியா தெரியல. வித்தியாசமா இருக்குதுல்ல? ஆமா, வித்தியாசமா இருக்குது. அதே மாதிரி அந்த பிணம் எரிஞ்சிட்டு இருக்க எரிஞ்சிட்டு இருக்க அது சீக்கிரமா அணையணும் அப்படிங்கறக்காக அவங்களே வாண்டடா மேபி இந்த குளத்துக்குள்ள தள்ளி விட்டு இருந்திருக்கலாம். நடந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது இது பக்காவா பிளான் பண்ண மாதிரி தெரியுது. ஆனா ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் ஒண்ணு இருக்கு இன்ஸ்பெக்டர். சொல்லுங்க. வழக்கமா ஒரு கொலையை மட்டும்தான் பிளான் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் இவங்க கொலை செய்யப்படக்கூடிய உடல் இப்படிதான் இருக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணி கொன்ன மாதிரி தெரியுது சார். அப்படின்னா ப்ளூ பிரிண்ட் வச்சு கொன்ன மாதிரி. ப்ளூ பிரிண்டா? எஸ், நான் வச்சு பார்த்த வரைக்கும் இந்த குற்றவாளி இறந்து போனவருடைய உடல் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அணு அணுவா பார்த்து பார்த்து அந்த மாதிரி கொண்டிருக்கிறாரு. ஜிஹெச்க்கு எடுத்துட்டு போங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுங்க, ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பாருங்க, கண்டிப்பா ஏதாவது க்ளூ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே இன்ஸ்பெக்டர் சிவத்துக்கு ஒரே குழப்பமா இருக்குது. அது எப்படி ஒரு குற்றவாளி கொலை பண்ணக்கூடிய ஒரு விக்டிமை இப்படிதான் கொல்லணும்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி கொல்றது, அதுவும் ப்ளூ பிரிண்ட் வச்சு, அதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கும் பொழுதே உள்ள காட்டுக்குள்ள இருந்து கதிரவன் வேகமா வராரு. வேகமா வந்தவரு, சார் சார் சொல்லுப்பா என்ன, அந்த கையில இருக்கக்கூடிய பேப்பரை கொண்டாந்து கொடுக்க அந்த பேப்பரை வாங்கி பாக்குறாரு இன்ஸ்பெக்டர் சிவம். பார்த்த உடனே இன்ஸ்பெக்டர் சிவத்தோட புருவங்கள் எல்லாம் சுருங்க ஆரம்பிக்குது. டக்குன்னு அந்த டெட் பாடி பார்க்க, அந்த டெட் பாடியில இருந்து இங்க பார்க்க அதுல ஒரு எழுத்துல எழுதி இருக்குது அந்த பேப்பர்ல. அந்த பேப்பர் இங்க சேர்ந்தாதான் அப்படிங்கிறது எப்படி தெரியுதுன்னா, அந்த பேப்பருடைய முனைகள் எல்லாமே எரிக்கப்பட்டு அந்த பேப்பர்ல இருக்கக்கூடிய வார்த்தைகள் ரத்தத்தால எழுதப்பட்டிருக்குது. அந்த பேப்பர்ல எழுதிருக்கக்கூடிய வார்த்தை ஜாப்பனீஸ் லாங்குவேஜ்ல இருக்கு. அந்த ஜாப்பனீஸ் லாங்குவேஜை பார்த்துட்டு பாலா பாலா கூப்பிட்ட உடனே, சொல்லுங்க சார், என்னன்னு பாரு.
கையில கிளவுஸ் போட்டுக்கிட்டு வாங்க பார்க்க அதை பார்த்த உடனே, சார் இது ஜாப்பனீஸ் மாதிரி இருக்கு, எனக்கும் அப்படிதான் தெரியுது. அண்டு சுத்தி எல்லா பக்கத்துலயும் தீயால எரிஞ்சிருக்கு, பிளட்ல ஜாப்பனீஸ்ல ஏதோ ஒரு வேர்டு எழுதியிருக்காங்க. நீ ஒன்று பண்ணு, இறந்து போனவருடைய பிளட் குரூப், அவங்க ஒய்ஃபோட பிளட் குரூப் அண்ட் இந்த பிளட் குரூப் எல்லாத்தோட சாம்பிள்ஸையும் எடுத்து ஃபாரன்சிக்ல கொடுத்து அந்த அண்ட் லேப்ல கொடுத்து செக் பண்ணு. அது மட்டும் இல்லை, இந்த எரிஞ்சிருக்கக்கூடிய உடல் அப்புறம் இந்த எழுதியிருக்கக்கூடிய எழுத்து இந்த ரெண்டுக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. குற்றவாளி வேணும்னே ஒரு க்ளூவை விட்டுட்டு போயிருக்கிறான். இது என்ன அப்படிங்கிறத நீ கண்டுபிடி. இந்த வேர்டை நம்ம கண்டுபிடிச்சோம்னா மேபி நம்ம சீக்கிரமா குற்றவாளியை நெருங்கிடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே பாலா டக்குன்னு அந்த எழுத்தை பார்த்துட்டு, சார் சொல்லு பாலா, குற்றவாளி வாண்டடா தன்னுடைய தடயத்தை விட்டுட்டு போறானா, அதுக்கு என்ன சார் காரணமா இருக்கும்? அதுக்கு இன்ஸ்பெக்டர் சிவம் எதுவுமே பேசாம யோசிக்கிறாரு. குற்றவாளி கொலைய ப்ளூ பிரிண்ட் போட்டு பண்றான். ஒரு பெண்ணையும் ஆணையும் கடத்திட்டு வந்து அந்த பெண்ணை எதுவுமே செய்யாம ஒரு ஆணை மட்டும் ஏன் ப்ளூ பிரிண்ட் போட்டு கொல்லணும்? முன்னாடி பகை இருக்குமோ? அப்படின்னா கூட ஏன் குற்றவாளி அந்த குற்றவாளிக்கான அடையாளத்தை எழுத்து வடிவத்தை விட்டுட்டு போகணும்? அப்போ அந்த குற்றவாளியினுடைய மனநிலை என்னவாதான் இருக்கும்? இதனால அந்த குற்றவாளி தான் மாட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்ல வரானா, இல்ல என்ன உங்களால பிடிக்கவே முடியாதுன்னு சொல்ல வரானான்னு தெரியல. இன்ஸ்பெக்டர் சிவத்துக்கு இது ஒரு சேலஞ்சிங்காவே இருக்கு.